இந்த செக்யூரிட்டி சேகர் இருக்கும்போது எவன் இந்த வீட்டில் வந்து திருடுறான்னு நான் பார்க்கறேன். தெரியாம திருட்டேன், சாரிடா செல்லம்.
ஓ சாரி, நீயே வச்சுக்கப்பா.
டாக்டர், இவனை ஏதாவது பண்ணி கொஞ்ச நேரம் அமைதியா இருக்க வைங்களேன். இது பெரிய லாக்கு, இதை போட்டு நம்மள வீட்டுக்குள்ள அடைச்சு வைக்கிறாங்களாமா. ஏமா உன்னதான் பர்த்டே கொண்டாடினமா கேக்க வெட்டினமா தின்னமான்னு இருக்கணும், சும்மா வெட்டிட்டே இருக்கக்கூடாது. எனக்கு வச்ச பழம் ஏன்டா குடிச்ச? சொல்றான் சொல்றான். வாயிலே அடிச்சா நான் எப்படி சொல்றது? போமாங்கிட்டே. யோ, உள்ள எவனாவது இருக்கா இல்லைனாவது சொல்லுங்கயா. எவ்வளவு நிறைய கதை தட்டிட்டே இருக்கிறது. டேய் யாரா நீ? என்ன ஏன்டா துரத்துற? நான் என்னடா பண்ணேன்? டேய் இது சோபா இல்லடா, சூட் கேஸு. வேற எங்கேயா போய் தூங்கு போ. பொறாமைக்கு பிறந்தவன். இது சோபாவா இருந்தானே சூட் கேஸா இருந்தானே, நான் இங்கே தான் தூங்குவேன். என்ன டைட் பண்ற? அங்க பாரு, அங்க லூசா இருக்கு பாரு, நல்லா டைட் பண்ணு. இந்த பாக்கெட்டை பிரிச்சு இன்னைக்கு இதுக்குள்ள என்ன இருக்குன்னு பார்த்தே தீரணும். ஆமா, இது இருக்கனால தானே என் கூட விளையாட மாட்டேங்கிற. யாரும் பார்க்கலையே. இதெல்லாம் குடிக்கூடாது, தப்பு. சொல்லிக்கிட்டே இருக்கேன். ஏசியை வாங்கி மூடி மூடி வச்சுட்டா நான் எப்படி காற்று வாங்குறது? நீ மட்டும்தான் விளையாடுவியா? நானும் கடிச்சு கடிச்சு விளையாடுவேன். ஆமாம், என்ன சவுண்ட் அது? அக்கா அக்கா, பக்கத்து தெருவில் இருக்க பானிபூரி கடை வரலும் போகணுக்கா, லிஃப்ட் கொடுக்கா. சரி வா, ஏறி உட்காரு. ஹை அக்கா லிஃப்ட் கொடுத்துருச்சு. சோபா வாங்கியிருக்கானா? சோபா உள்ள போதவும் முடியல, வெளியும் வரவும் முடியல. ச்சே, என்னோட விளையாட்டு ஜாமான் எடுத்து வந்து யாரா நடு வீட்டில் வச்சது? இது என்னோட இடத்துல தான் இருக்கணும். காரு வச்சிருக்கானா? காரு ஒரு ஏணி இல்லை, ஒரு படிக்கட்டு இல்லை, எப்படி ஏறுறது இதில்? ஐயோ, எனக்கு ஷூ வாங்கி கொடுத்துட்டாங்களே, இப்போ எனக்கு என்ன பண்ணுறதுனே தெரியலையே. சிக்கு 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 சிக்கு. ஐயோ, இவ்வளோ ஈஸியாக இருக்கு பாக்ஸிங்க. யோ, நானும் பார்த்துக்கிட்டே இருக்கேன், எடுத்து கொட்டிக்கிட்டே இருக்கேன். நிறுத்தியா முதல்ல? அப்புறம் எதுக்கே இவ்வளோ பெரிய கரண்டி வச்சிருக்கேன்? ஸ்பூன்ல அள்ளி போட வேண்டியதானே. நம்ம தூங்குற இடத்துல தான் இந்த கதவை கொண்டாந்து வைப்பானுங்க. சீ, தூரப்போ. பட்டுக்குட்டியே இந்தடா, ஆ வாங்கிக்க. சார் அவன் டயட்டில் இருக்கான். எனக்கு கொடுங்க. ஆ ஆ. இங்கே பாருங்க, எல்லாம் ஒரு அளவுக்கு தான். என்னை பற்றி உங்களுக்கு தெரியாது. யோ போட்டோகிராஃபர், என்னையா போட்டோ எடுத்துட்டு இருக்க? சொல்லியா என்னை பற்றி? Stone paper scissor, stone paper scissor. டேய், ஏதாவது ஒன்று போடுறா, குலுக்கிட்டே இருக்க. நீங்கள் மட்டும்தான் ரெண்டு காலில் ஆடுவீங்களா? நாங்களும் ரெண்டு காலில் ஆடுவோம். எப்படி? ஏந்திரி ஏந்திரி, ஸ்கூலுக்கு லேட்டாகுது. எப்போ ஏந்திரிச்சு எப்போ பஸ்ஸை பிடிச்சி எப்போ ஸ்கூலுக்கு போவேன்? ஆஹா, பார்க்கும்போதே எச்சு ஊறுதே. நேரில் வாங்கி தர சொன்னால் டிவியில் போட்டு காமிக்கிறான் வெக்கம் கட்டவன். ரெஸ்ட் எடுக்கும்போது தான் காதெல்லாம் அரிக்கும். என்ன காது தான் வருது? ஓ, தொப்பை பெருசாயிடுச்சா? சரி, கதவுல போய் தேய்ச்சிக்க வேண்டியதுதான்.
அப்பா வாப்பா, கடிச்சு கடிச்சு விளாடலாம் வாப்பா.
அம்மாவை கூப்பிட்டுமா?
வேணாம்ப்பா, நானே கடிச்சு நானே விளாண்டுக்கிறேன்.
உன்கிட்ட பிடிச்சதே இந்த சிரிப்பு தான்டா, போட்டுக்க. ஐயோ அள்ளுதுடா. டேய் யாரா நீ இவ்வளோ முடி வச்சிருக்க? தம்பி அவன் என் பையன்பா. ஓ, உங்க பையனா? நான் எங்க என்னன்னு நினச்சிட்டேங்க. அங்கிள், எங்கள் அம்மா என்னை திட்டிருச்சு அங்கிள். விட்றா விட்றா, அம்மானா திட்டுறதும் அப்பானா அடிக்கிறதும் சாதாரணம்டா. இப்போ தான் ஃபுல்லாக சாப்பிட்டு தொப்பை இறப்பி வச்சுன்னு உட்காந்துருக்கேன். இப்போ போய் என்னை சண்டை கூப்பிடுற? ஹே ஹே ஹே, இதில் போகிறது செம ஜாலியாக இருக்கு தெரியுமா? நீ வரியா? ஐ முட்டை, இது எனக்கு தான். ஏ எங்கடா என் முட்டை? இவன் வரதை பார்த்தா நம்ம வீட்டுக்குள்ளே வர மாதிரி இல்லை இருக்கு. அச்சோ, விடக்கூடாது விடக்கூடாது. எங்கே உள்ள காலை காணோம்? எங்கே போயிருப்பான்? எங்கேயும் வரல. அதுக்குள்ளே வெளியே போயிட்டானோ? வீட்டில் இருந்து கார்லேயும் பைக்லேயும் வர்றது, இங்கே வந்து மாங்கு மாங்குன்னு நடக்கிறது. இதை சொன்னால் நம்மளை முட்டாள்னு சொல்லுவாங்க. நாம் தூங்குற வேலையை பார்ப்போம். ஐயா அம்மா, நான் நல்லா டான்ஸ் ஆடுவோம்மா, என் டான்ஸை பார்த்து ரெண்டு பிஸ்கெட் இருந்தால் போடுங்கம்மா. பாஸ் பாஸ், நான் இருக்கும்போது இதெல்லாம் நீங்கள் செய்யலாமா? கொடுங்க பாஸ், ஏன்ட்ட கொடுங்க பாஸ். இது பெரிய லாக்கரு, இதனால் திறக்க முடியாது பாரு. ஆ திறந்துருச்சு.
நம்மளை பற்றி இன்னும் மனுஷங்களுக்கு தெரில. செல்லக்குட்டியே இந்தாடா. ஆ கொடுங்க கொடுங்க. ஆமாம் என்னது இது? டிஷ்யூ பேப்பர் செல்லம், டஸ்ட்பினில் போட்டுரு. ஏதோ பாசமாக திங்கிறதுக்கு கொடுக்குறான்னு பார்த்தா சோம்பேறி நம்மளே வேலை வாங்குறான். ஸ்கூல் லீவ் விட்டா இவன் அன்பு தொல்லை தாங்க முடியல, நிம்மதியாக தூங்கவே விட மாட்டேங்கிறான். டேய் யாராச்சும் இவனை கூட்டு போங்களேன்டா. ஆஹா எவ்வளோ பெருசாக இருக்கானுங்க, ஒருத்தனை பிடிச்சா கூட போதும் போல இருக்கு. என்ன பண்ணிட்டு இருக்கான்? என்ன ஒரே திருப்புல உடச்சு விட்டான். ஆத்தி இவன் கூடயா இவ்வளவு நாள் வாழ்ந்துட்டு இருந்தோம். எவ்வளோ தைரியம், எங்க தொட்டிக்குள்ள கையை விட்டுருக்க? என்னதுக்குடா கடிச்ச? ஐயோ போட்டோவே பயங்கரமா இருக்கே, உள்ள போனா கடிப்பானோ? இவனா அது? ஐயோ சமமலை, இதுல டான்ஸ் ஆனா சூப்பரா இருக்கும். டே வாடா. என்னது வாடாவா? உனக்கு வேணும்னா நீ போடா. வந்துட்டான் வடச்சட்டி மண்டையன். டே மச்சான் என்னடா இது ரெண்டு காலில் நடந்து வருது? டே நம்மள நோக்கி தான்டா வருது, வாடா ஓடிடலாம். ஏ சோறு போடுற அம்மா வந்துருச்சு, ஏ சோறு போடுற அம்மா வந்துருச்சு. ஐயோ இவன் என்னென்னமோ பண்றானே, நமக்கு என்ன பண்றதுனே தெரியலையே. டே இது நம்ம ஊருக்கு போற பஸ்ஸா? ஆமாண்டா, கலரை மாத்தி அடிச்சு வச்சிருக்கானுங்க. இரு கண்டக்டர் சார்ட்ட கேட்குறேன். ஐ லெக் பீஸு டிஸ்கா. யாரா நீ தம் துண்டு இருந்துட்டு ஏன் காலை பிடிச்சி கடிக்க வர? வயசான ஆண்டி, உங்களுக்கு யோகாவே பண்ண தெரியல, நல்லா காலை வளைச்சி தரையை தொடச்சி இப்படி பண்ணணும். சிரிக்காதீங்க, நல்லா கவனிங்க. கஞ்ச பிசினாரி பிரெட்டை கொண்டு போய் இங்கே ஒளிச்சு வச்சிருக்கான். விடுவனா நான்? இதுக்குள்ள மட்டும் எப்படி தண்ணி இருக்கு? இந்த பிஸ்கட் இனிப்பாவே இருக்காது, எனக்கு வேணாம். எனக்கு வேணாம். வேணான்னா போ. டே திருட்டு மூஞ்சி, குட்டிங்களை ஆட்டையை போட வந்திருக்கியா? அப்படியே ஓரமாக ஓடி போயிடு. தலை மட்டும் இந்த பக்கம் திரும்பிச்சே தலையை திருப்பி விட்ருவேன். நடிக்காத நடிக்காத, தலை திரும்பிச்சு மவனை வெளுத்து விடுவோம், ஓடி போயிடு. ஐயோ ஆண்டி ஆண்டி பல்லு பாவாடையில் மாட்டிச்சு ஆண்டி, ப்ளீஸ் பின்னாடி திரும்பி பாருங்க ஆண்டி. வந்துட்டான் ஃபோன் எடுத்துக்கிட்டு இது ஒரு போஸ்ட் வீடியோ எடுக்கிறதுக்கு போடாங்கிட்டு. என் பொண்டாட்டி அடிச்சா கூட அழமாட்டேன், ஆனால் இந்த வெங்காயம் நறுக்குனா அழுக ஆறா வருது. டே பப்பி என்னடா இதெல்லாம்? வீடு ஃபுல்லாக ஒரே எறும்பா வந்துருச்சு பாஸ், அதான் எறும்பு மருந்து போட்டுட்டு இருக்கேன். 6 வயசு ஆயிடுச்சுன்னு கேட்கலாம் விட்டுறானுங்க, ஆனால் ஒரு கல்யாணம் பண்ணி வைக்க மாட்டேங்கிறானுங்க. டே நேத்தாண்டா உன்னை குளிக்க வச்சேன், அதுக்குள்ளே இவ்வளோ அழுக்கு பண்ணிட்டு வந்திருக்க. பட்டுக்குட்டி இந்தா உனக்காக நானே செஞ்ச பர்கரு. என்ன எலோடா இது? எக்ஸ்ட்ராவா ஒரு பிளேட்டு பிரியாணி தின்னுபுட்டேன், இப்போ தொப்பையை தூக்க முடியல. ஆ thanks bro. வாடா வாடா சீக்கிரம் வாடா, லேட்டாக போனால் ஆத்தா சோறு போடாது. ஒரே ஒரு முத்தம் குடுறா குடுறா. முத்தமாக கேட்குறேன் இந்தா. வீட்டில் சிக்கன் குழம்பு வச்சிடக்கூடாதே, மூக்க முன்னாடி நீட்டிட்டு வந்துருவான். ஓடுறா போடா. என்னையா வேலை செய்றீங்க? என்ன வேலை செய்றீங்க? மனுஷங்களை வேலைக்கு வச்சது தப்பா போச்சு. டேய் எருமை மாடு மாதிரி வளர்ந்துருக்க, பக்கத்து வீட்டு தோட்டத்தில் போய் மேய்ஞ்சிட்டு இருக்க, வாடா இந்த பக்கம் வாடா. இப்படி கை சூப்பிக்கிட்டு தூங்கினாதான் நல்லா தூக்கம் வருது. யாரா அவனோன்றவன்? ஐ லெக் பீஸ். ஓ உயிரோட தான் இருக்கானா? ஹலோ படுத்துக்கிட்டு இருக்க அங்கிள், ஏதோ எங்கள் அம்மாட்ட சண்டைக்கு வந்தீங்களா? கடிக்க வாய் இருக்காது பார்த்துக்குங்க. ஐயோ இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமையாச்சே, எல்லாரும் வீட்லையும் நான்வெஜ்ஜாக செஞ்சிருப்பாங்களே. ஐயோ எனக்கு என்ன பண்ணுறதுனே தெரியலையே. தூங்குறானா? தூங்குறான். இதுதான் சரியான நேரம் ஃப்ரிட்ஜில் இருந்து ஐஸ்கிரீம் எடுத்து சாப்பிட்றதுக்கு. திருட்டு பயலே, என்னை விட்டுட்டு சாப்பிட்லான்னு பார்க்குறியா? இப்படி கையை வச்சு இப்படி பல்ட்டி போடணும். இன்னும் நல்லா கையை சொல்லட்டணும் சரியா? இது எனக்கு. ஆ சூப்பர் சூப்பர். இது உனக்கு. டேய் பாத்ரா கீழே கீழே போட்டுறாதடா. டே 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 உன்னை நம்பி ஏறினா பாரு, என்ன சொல்லணும்.
இந்தா நல்லா சாப்பிடு.
மச்சான் இந்தடா, நல்லா சாப்பிடு, ரெண்டு பேரும் ஷேர் பண்ணி சாப்பிட்லாம். உனக்கு சிக்கன் கொடுத்தாங்கன்னா எனக்கும் கொடுத்துரு. ஆ சரிடா. எப்படியோ பாப்கார்னை கொடுத்து சிக்கன் ஆட்டை போட்ட வேண்டியதுதான்.